அன்புள்ள இஸ்லாமிய நெஞ்சங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாருங்க, அல்லாஹு தாலா புனிதமான ஜும்மாவுடைய நாளில் புனிதமான வெள்ளிக்கிழமை அன்று அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியுள்ளான். இன்றைக்கு ஜும்மாவுடைய நாளும் சொன்னாலே நம்முடைய நினைவில் வருவது ஜும்மாவுடைய தொழுகை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்றாலே இன்னைக்கு மற்ற நாட்களை விட கொஞ்சம் டிப்டாப்பாக, கொஞ்சம் ஒரு டீசெண்டாக நல்ல முறையில் குளித்து நறுமணங்களை பூசி நல்ல உடைகளை அணிந்து என்ன செய்வோம்? மஸ்ஜிதின் பக்கம் நாம் விரைந்து செல்வோம். ஏன்? ஜும்மாவுடைய தொழுகைக்காக. இப்போ வெள்ளிக்கிழமை என்றாலே நம்முடைய நினைவில் வருவது பெரும்பாலாக ஜும்மாவுடைய தொழுகை. இப்போ அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனில் ஜும்மாவுடைய தொழுகையை பற்றி ஜும்மாவுடைய அந்த சூறாவிலே அல்லாஹ் கூறுவான். எப்படி தெரியுமா? ஃபஇதா நூதிய லிஸ்ஸலாத்தி மீ யௌமில் ஜும்ஆ. ஜும்மாவுடைய தொழுகைக்காக வெள்ளிக்கிழமை என்று அழைப்பு கொடுக்கப்பட்டால், பாங்கு சொல்லப்பட்டால் நீங்கள் ஃபஸஅு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பக்கம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வை தொழுவதின் பக்கம், ஜும்மாவுடைய தொழுகையின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறக்கூடிய வார்த்தை. பண்பாந்தவர்களே, அதனால தான் நமக்கு ஷரியத்து சொல்லுகிறது, அந்த முதல் பாங்கு சொல்லப்பட்ட பிறகு அந்த ஒரு சில மணி நேரங்களுக்குள் நம்முடைய வியாபாரத்தை நாம் தடை செய்து கொள்ள வேண்டும். நமக்கு எவ்வளவு லட்சக்கணக்கான வருமானங்கள் வரக்கூடியதாக இருந்தாலும் சரி, ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான லாபங்கள் நமக்கு அந்த குறுகிய நேரத்தில் வருவதாக இருந்தாலும் சரி, நாம வியாபாரங்கள் அந்த நேரங்கள்ல செய்யக்கூடாது. பாங்கு சொல்லப்பட்டுச்சா, முதல் பாங்கு சொல்லப்பட்ட உடனே நம்முடைய கடைகளை பூட்டி மஸ்ஜிதின் பக்கம் அல்லாஹ் கூறுவதை போல ஃபஸஅு, என்னுடைய திக்ரின் பக்கம், ஜும்மாவுடைய தொழுகையின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள், விரண்டோடி வாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. அப்ப அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு நாம எத்தனை பேர் ஜும்மாவுடைய தொழுகைக்காக சீக்கிரமாக நாம போறோம்னு சொல்லுங்க. எத்தனையோ சிறப்புகளை நாம கேள்விப்பட்டிருக்கோம்ல, எத்தனையோ சிறப்புகளை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். அதனால இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவுடைய நாள்ல அதனுடைய சிறப்புகளை நாம் இழந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கட்டளை இது. அல்லாஹ் நமக்கு நீங்கள் போனால் சிறந்தது என்பதாக அல்லாஹ் சொல்லலைங்க, நீங்கள் விரைந்து போங்கள் என்பதாக அல்லாஹ் நம்மளை பார்த்து கட்டளையிடக்கூடிய ஒரு வார்த்தை. அதனால இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவுடைய நாட்களில் சரியாக இமாம் ஹுத்பாவில் ஏறும் பொழுது அல்லது தொழுகைக்காக வேண்டி சஃபுகள்ல நிற்கும் பொழுது அப்போ நாம போகாம மிக விரைவில் ஜும்மாவுடைய தொழுகைக்காக விரைந்து செல்லக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.